நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, சிவாஜியோடைய படங்கள் பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நல்லா நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஒரு குடும்பம் எப்படிலாம் இருக்கணும், ஒரு குடும்ப தலைவன் எப்படிப்பட்ட முடிவுகளெல்லாம் குடும்பத்துக்காக எடுக்கணும், இப்படி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிவாஜியோடைய படங்களை பாருங்கள். இது நான் சொல்லலை, சிவாஜியோடைய ரசிகர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த குடும்பம் கலந்த கதையம்சத்தை கொண்டு நடிக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய சிவாஜி சார். அவர் வந்து அதிகமான ஆக்ஷன் காட்சிகளில் கூட நடிக்காத ஒரு நடிகர் தான். ஒரு சில படங்கள் வேணால் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் நடிச்சிருப்பாரு, அதுவும் ரசிகர்களுடைய வேண்டுகோளுக்காக. இப்படிப்பட்ட நடிகர் திலகம் ஒரு ரியல் டைம் ஹீரோவாக மாறி துப்பாக்கியை ஏந்தி ஒரு பெண்மணியை காப்பாற்றிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுவும் அவங்க சாதாரணமான பெண்மணி கிடையாது, இந்தியாவின் இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட இந்திரா காந்தியை தான் சிவாஜி சார் துப்பாக்கியை ஏந்தி காப்பாற்றிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் 1970களின் காலகட்டங்களில் நடந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தை பற்றி விரிவாக நம்ம இன்னைக்கான வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். இந்திரா காந்தி அவர்களை பற்றி நான் அதிகமாக சொல்ல தேவையில்லை, ஏன்னா அது இந்தியாவுக்கே தெரியும். இந்தியாவின் முதல் பெண் பிரதமர், அது மட்டும் இல்லாமல் இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு பெண் அரசியல்வாதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி நிறைய புகழ் வந்து இருக்குது. இவங்க அக்டோபர் 29 1977 2 நாள் சுற்றுப்பயணமாக மதுரைக்கு வராங்க. இந்த டைமில் திமுக தேர்தலில் தோற்று போய் இருந்தாங்க. அதனால இந்திரா காந்தி வருவதை பார்த்தோன்னே அவங்களுக்கு கருப்பு கொடி காட்டணும் அப்படின்னு சொல்லி முன்வந்து அவங்க மேல கல்லறி தாக்குதல் வந்து நடத்தினாங்க. இந்த தாக்குதல்ல இருந்து இந்திரா காந்தியை காப்பாற்றணுன்றதுக்காக பழ நெடுமாறன் மற்றும் சித்தன் இவங்க ரெண்டு பேருமே இந்திரா காந்திக்கு கேடயமா நின்று காப்பாத்துறாங்க. காப்பாற்றி இதனால அவங்களுக்கு அடிபட்டுது, அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்திரா காந்தி சென்னை எக்மோருக்கு போறாங்க. எக்மோருக்கு வந்திருக்கக்கூடிய இந்திரா காந்தியை வரவேற்கிறதுக்காக சிவாஜி சார் ரயில் நிலையத்துக்கு போறாரு. இப்போ சிவாஜி சார் தனியா போகல, கையில ஒரு கை துப்பாக்கியை வச்சுக்கிட்டு தான் போறாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, மதுரையில் நடந்த இந்த ஒரு சம்பவம் சென்னையிலையும் இந்திரா காந்திக்கு நடந்துடக்கூடாது அப்படின்றதுனால தான் இப்படி வந்து பண்றாரு. துப்பாக்கியை ஏந்தியபடியே என் பக்கத்தில் யாராவது வந்தீங்க அப்படின்னா சுற்றுவேன் அப்படின்னு சொல்லி கூட்டத்தை பார்த்து சொல்லிட்டு இந்திரா காந்தி அவர்களுடைய கையை பிடிச்சி தன்னுடைய கார்ல ஏற்றி அடையாறில் இருக்கக்கூடிய மல்லிகை இல்லத்துக்கு ரொம்ப சேஃப்டியா சிவாஜி சார் அழைச்சிட்டு வராரு. இந்த ஒரு சம்பவத்தை நல்லா கேளுங்க. சிவாஜி சார் அவருடைய படங்கள்ல கூட அதிகமாக ஆக்ஷன் காட்சிகளை நடித்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதர் ஒரு தலைவிக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனேயே நிஜமான ஒரு ஹீரோவாக மாறி இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. இதை நான் ஒன்றும் சாதாரணமாகவோ இல்லை நான் இமேஜின் பண்ணியோ சொல்லலை, இது சிவாஜி சார் தன்னுடைய சுயசரிதையில் அவரே வந்து எழுதியிருக்காரு. இப்போ நான் இதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சாருக்குள்ள இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குதா? இப்படியெல்லாம் சிவாஜி சார் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து ஆச்சரியப்பட்டேன். ஒரு ரசிகரா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்க. ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இதை மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.